முஷியவாகன மோதகஸ்த சாம்பரகர்ண விளம்பிதசூத்ர வாமனரூப விக்ன விக்னவிநாயக பாதநமஸ்தே ஜெய்கணேச ஜெய்கணேச பாகிமாம் ஸ்ரீகணேசீகணேச இரக்ஷமாம் ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அஸ்ட்ராலஜர் டாக்டர் சுவாமி ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக சனி வக்ர நிவர்த்தி பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வர்லம் உண்டான காலகட்டம் சரிசாமி இவ்வளோ நாளாக சக் அதாவது சனி வக்ர நிவர்த்தி வக்ரம் எல்லாமே சொல்லிட்டே இருக்கீங்க எங்களுடைய பிரச்சனைகள்லாம் எப்போ தீரும் இப்போ சனி வக்கர நிவர்த்தியாரது பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் சக்தி ஜோதிட குழு உங்களுக்கு ஒரு ஒரு மாத பலன்களையும் வருட பலன்களையும் கிரக சாரங்கள் மா வருஷ கிரகங்களுடைய மாற்றங்கள் எல்லாவற்றையும் சொல்லிட்டு வரும் இப்போது சனி வக்கர நிவர்த்தியை பற்றி அஸ்ட்ரோகேயசையங்காராகிய நானும் ஐயா சர்மாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி சனி வக்கர நிவர்த்தி எந்த இடத்துல வக்கரமாக இருந்தார் எந்த இடத்துல வக்கர நிவர்த்தி ஆகிறார் இந்த காலகட்டத்தில் என்னென்ன மாற்றங்கள் வரும் சனியினுடைய பார்வை எப்படி இருக்கும் இது பொதுவாகவே எப்படி இருக்கும் மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத பற்றி அந்த கோச்சாரம் எப்படி இருக்குன்றத ஐயா சர்மா ஐயா சொல்லுவாங்க நமஸ்காரம் இப்போ மெல்ல செல்லும் கிரகங்கள் விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சு தான் நம்ம எப்போதுமே பலன்கள் சொல்கிறோம் மெல்ல செல்லும் கிரகங்கள் அப்படின்றது சற்றே ரெண்டரை வருஷத்துக்கு சனி பகவான் ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசி கடக்கக்கூடிய காலகட்டங்கள் அதுக்கு அடுத்தது ராகு கேது பகவான் சற்றே ஒன்றரை வருஷம் ஒரு ராசிலேருந்து ஒரு ராசி கடக்கக்கூடியது அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா முந்நூற்றறுபது நாளில் குரு அவர்கள் ஒரு ராசிலேருந்து ஒரு ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார் அப்படி பார்க்கும்பொழுது இப்போ இந்த சனி வக்ர நிவர்த்தி சனி பகவானை பொறுத்தளவுக்கு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வாக்கிய பஞ்சாங்கப்படி தான் நம்ம இப்போ எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அவர் பயிற்சி அடைஞ்சார் எங்கேருந்து பயிற்சி அடைஞ்சார் மகர ராசியிலேருந்து கும்பராசிக்கு பயிற்சி அடைஞ்சார் இதுக்கு நடுப்புற இதில் ரெண்டு வக்ரம் வந்துச்சு ரெண்டு வக்ர நிவர்த்தியும் வரும் அது என்ன சாமி வக்ரம்னா என்ன வக்ர நிவர்த்தினா என்ன சனி பகவான் நின்ற இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்துல சூரியன் வர்றது வக்ர ஆரம்பம் சனி பகவான் நின்ற இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்திற்கு சூரிய பகவான் வர்றது வக்ர நிவர்த்தி அது என்ன வக்ர நிவர்த்தி வக்ரம் அப்படின்னாக்க பலம் இழந்தது ரிட்ராகேஷன் பின்னோக்கி செல்லக்கூடியது அப்போ சனி பகவானை பொறுத்தளவுக்கு பின்னோக்கி செல்லக்கூடிய காலகட்டங்கள் அவர் கொடுக்கக்கூடிய நல்ல பலன்களையும் கெடுக்கக்கூடிய நல்ல பலன்களையும் தன்மையும் குறைப்பார் அப்படின்றது நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு ஆகக்கூடிய காலகட்டங்களில் அவர் செயலற்ற தன்மையில் இருப்பார் அப்போ அந்த செயலற்ற தன்மையில் இருக்கும் பொழுது அவர் கொடுக்கக்கூடிய கெடுபலன்களை குறைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நற்பலன்களையும் கு குறைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு என்ன ஒன்று ஒன்று சனி பகவானை பொறுத்தளவுக்கு லௌகீகத்தில் உள்ள வாழ்க்கையில் உள்ள இன்பங்கள் அத்தனையும் கொடுப்பார் பட் சின்ன சின்ன ப்ராப்ளங்களையும் கொடுப்பார் அப்போ அதை தாங்கக்கூடிய தன்மை நமக்கு வேணும் சனி மட்டும்தான் பட்டம் கொடுத்திருக்கு வேற கிரகத்துக்குமே ஈஸ்வர பட்டம் கிடையாது ஏன் அப்படின்னாக்க நியாயவான் சத்தியவான் தர்மவான் எப்பொழுதுமே ஜோதி பொறுத்த பொறுத்தளவுக்கு குரு தசையிலையும் ராகு திசையிலையும் நேர்மையான முறையில் சம்பாதிச்சிங்க அப்படின்னாக்கா அது சனி தேசையில் தங்கும் அப்படின்றது ஒரு வாரது உண்டு அதே போல் குரு தேசையில் தப்பான முறையில் சம்பாதிச்சிட்டாக்க அதை அடுத்து வரக்கூடிய சனி தேசையில் அதை காட்டி கொடுத்துருவார் அதே போல் ராகு தேசையில் ரெண்டாவது வருமானத்தை கூட்டுவாங்க ஆனால் திருப்பி அடுத்து வர குரு தேசையில் காமிச்சி கொடுத்துருவாங்க அப்போ இந்த காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு சனியை போல் கொடுப்பவரும் இல்லை சனியை போல் கெடுப்பவரும் இல்லை சனி கொடுப்பதை யாராலும் தடுக்கவும் முடியாது அப்படின்றா நம்மளுடைய வேதத்தில் ஒரு அங்கமான ஜோதிஷ சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு அப்போ இந்த காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு மேஷம் முதல் மீனம் வரக்கட்டும் எத்தனை நாள் அப்படின்னாக்க பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார் எந்த நட்சத்திரத்தில் புரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் அதுக்கு அடுத்தது அவர் மாறக்கூடிய காலகட்டங்கள் பட்டது கும்பத்தை விட்டு மீனத்துக்கு போகக்கூடிய காலகட்டங்கள் அதுக்கு பேர் பெயர்ச்சி அப்படின்னு பேர் நம்ம இப்போ சொல்கிறது எல்லாமே வாக்கிய பஞ்சாங்கப்படி ஆறு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னிக்கு மீனராசிக்கு போகிறாரு அப்போ அந்த மீனராசிக்கு போகக்கூடிய எடைப்பட்ட காலகட்டங்கள் அப்படின்றது சற்றேறக்கூடிய நூற்றி பத்து நாள் அவர் வந்து வக்ர நிவர்த்தி அடைகிறார் அப்போ இந்த காலகட்டங்கள் ரெண்டரை வருஷம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அஷ்டமத்து சனி அப்படின்றது கற்கடகத்துக்கும் அர்த்தாஷ்டம சனி அப்படின்றது விருச்சிகத்திற்கும் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க மகரம் கும்பம் மீனத்துக்கு ஏழரை சனி அப்போ இந்த கடந்த காலகட்டங்களில் இந்த அஞ்சு ராசிக்காரங்களும் அதிகமாக பாதிக்கப்பட்ட ராசிகள் ஏழரை சனி அஷ்டமத்து சனி அர்தாஷ்டம சனி ஜென்மச்சனி பாதச்சனி விரயச்சனி அப்படின்றது அவதிப்பட்டுகிட்டு இருந்தாங்க இப்போ இந்த சனி வக்ரம் நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டங்களில் மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன நற்பலன்களை செய்வாங்க அப்படின்றத பற்றியும் இந்த எளிய பரிகாரங்கள் எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு சனிக்கெல்லாம் பெரிய அளவுக்கு பிரம்மாண்டமான பலன்கள்லாம் பரிகாரங்கள்லாம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது எளிய பரிகாரங்கள் என்னென்ன செய்யலாம் அப்படின்றத நம்மளுடைய ஐயா அற்புதமாக அதாவது சனி பகவான் மகர கும்ப ராசிகளுக்கு அதிபதியானவர் மேஷத்தில் நீச்சமாகவும் துலாத்தில் உச்சம் பெற்றும் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் இந்த சனி பகவானுக்கு கொடுத்த காரகத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோதிட சாஸ்திரத்தில் உங்களுடைய ஆயுளை நிர்ணயம் பண்ணக்கூடிய ஆயுள் காரகன்னு சொல்லக்கூடியவர் சனி அதே மாதிரி ஜீவனம் நீங்கள் எந்த வகையில் வந்து உங்களுடைய டே டு டே லைஃப் அதாவது உங்களுடைய உத்தியோகம் உங்களுடைய தொழில் என்ன மாதிரியான அனுபவத்தை கொடுக்கும் அதனால் சனியினுடைய மாற்றம் உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழிலில் மாற்றம் வரும் உங்களுடைய உடல் நலத்தில் பின்னடைவை கொடுக்கும் இந்த மாதிரி விஷயங்களை செய்யும் அதை தவிர சனி பகவான் ஆறு எட்டு பன்னெண்டு இந்த இடத்துக்கெல்லாம் வந்து ஆதிபத்தியத்தை வச்சு கொள்ளக்கூடியவர் அதனால் இவர் சனி பகவான் பொழுது அவர் என்னென்ன பிரச்சனைகளை கொடுப்பார் உடல் நலத்தில் என்ன கேடுகளை கொடுப்பார் அப்படின்னு பார்த்தேன்னா அதாவது கழிவு பாதைகளில் உபாதைகள் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு அதாவது யூரினரி இன்ஃபெக்ஷன் இந்த ஃபீக்கல் மேட்டர்ஸ் அந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அதிகமாக வரும் வரக்கூடிய வாய்ப்புகள் கிட்னி பிரச்சனைகள் கிட்னி ஸ்டோன் வரக்கூடியது கிட்னி வந்து செயலிழந்து போகக்கூடியது இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும் எலும்பு தேய்மானம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பிரச்சனைகள் அதாவது சனி பகவானால் பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு பார்த்திங்களேன்னால் எலும்பு தேய்மானம் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர பல் சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு சரி இந்த சனி பகவானுக்கு என்னென்ன எளிய பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னா சனி பகவான்னு சொல்லக்கூடியவர் வந்து இந்த கீழ்த்தட்டு மக்களில் ஒருவராக சொல்லப்படுகிறார் சனி உச்சமோ ஆட்சியோ பெற்றிருந்தால் பார்த்திங்கன்னா கீழ்த்தட்டு மக்களினுடைய ஆதரவு மிகவும் அதிகமாக இருக்கும் பொதுவாகவே அந்த அரசியலில் பார்த்தீங்கன்னா பெரிய பொசிஷனுக்கு வர்றவங்களுக்கெல்லாம் வந்து சனியினுடைய ஆட்சியோ உச்சமோ இருந்தால் மட்டுமே அவர்களால் மக்களை திரட்டி கொண்டு மேலிடத்தில் வந்து நிற்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு சனி பகவானுடைய திசை வரும்போது பார்த்திங்கன்னா சில பெரிய அரசியல்வாதிகள்லாம் வந்து ஒரு நல்ல பொசிஷனுக்கு வந்திருக்கிறதாவே ஜோதிட சாஸ்திரம் ஜோதிடத்தில் சொல்லியிருக்காங்க சரி இப்போது ஜோதிடத்தில் ஏன்னா சனி பகவானுக்கு வந்து காகத்தை குறித்து சொல்கிறாங்க அதனால் வந்து காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறது ஒரு எளிய பரிகாரம் சனிக்கிழமை சனிக்கிழமை சுடசாதம் அதாவது புதுசாக செஞ்ச சாதத்தை வந்து காகத்துக்கு வைக்கிறதன் மூலியமாகும் எள் அதாவது பித்தக்கள் இல்லாதவங்க தாய் தகப்பனார் இல்லாதவங்க வந்து எள் ரெண்டு சேர்த்து அதை விட வைக்கிறதன் மூலியமாகும் உங்களுக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் எல்லாமே நிச்சயமாக போகும் அதோட பார்த்த இல்லையானால் விநாயகர் இல்லைன்னா வந்து ஆஞ்சநேயர் இவங்க ரெண்டு பேருமே சனியை அதாவது எல்லா கிரகங்களையும் கட்டினவர்கள்னு சொல்லக்கூடியவர்கள் அதனால் இவர்கள் ரெண்டு பேரும் வந்து விடாமல் வழிபட்டு வரும் பொழுது கண்டிப்பாக சனியினுடைய தொல்லையின் மூலிய தொல்லைகள் கம்மியாகக்கூடிய கூடிய வாய்ப்புகள் உண்டு எள் தானம் கொடுக்கறது நல்லெண்ணெய் தானம் கொடுக்கறது இரும்பு தானம் கொடுக்கறது அது தவிர லோயர் லேபர்ஸ்னு சொல்லக்கூடிய உடல் உழைப்பு செய்யக்கூடியவர்கள் அதாவது எப்படின்னா இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் இது வந்து வீடு உடைக்கிறது டெமாலிஷன் பண்ணுறவங்க அதை தவிர வந்து வண்டி வாகனங்கள் ஓட்டுறவங்க எர்த் மூவர்ஸ் அந்த மாதிரி பெரிய வண்டிகளை ஓட்டுறவங்க உடல் உழைப்பில் வந்து இந்த மண் மண்ணு கொத்துறவங்க பள்ளம் நோண்டுறவங்க ரோடு போடுறவங்க ரோடு கான்ட்ராக்ட் போடுறவங்க இவங்கள்லாம் பார்த்திங்கன்னா உடல் உழைப்பு செய்கிறவங்க அவங்களுக்கு இரும்பின இரும்பு சம்பந்தமான அதாவது பாண்டு இல்லைன்னா வந்து மண்வெட்டி கடப்பாறை இந்த மாதிரி விஷயங்கள் வாங்கி தானம் கொடுக்கறது ஒரு நல்ல விசேஷத்தை கொடுக்கும் பொதுவாகவே வந்து பார்த்திங்களா இந்த பேரிச்சம்பழம் அதுக்கப்புறம் வந்து நாவல் பழம் இந்த மாதிரியான விஷயங்கள் அதே பாவக்காய் அதை தவிர வந்து இந்த சனிக்கு உண்டான எள்ளு நல்லெண்ணெய் இது எல்லாம் வந்து தானம் கொடுக்குறீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் அதே மாதிரி சனிக்கிழமை அன்னிக்கு விநாயகர் கோவில்லையோ ஆஞ்சநேயர் கோவில்லையோ தயிர் சாதம் தானம் கொடுக்குறதன் மூலியமாக அதாவது சாமிக்கு கொடுத்துட்டு எல்லாருக்கும் விநியோகம் கொடுக்குறதன் மூலியமாக உங்களுக்கு எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் பிரச்சனைகள் இருந்தாலும் சனி பகவானால் அது நிச்சயமாக சூரியனை கண்ட பனி போல நிச்சயமாக போகும் சரி ஐயா என்னால் வெளியில் கூட போக முடியல என்னால் நான் என்ன தான் பண்ண முடியும்னு தெரியல நான் பக்கத்தில் கோவில்கள்லாம் போய் கூட என்னால் எதுவும் தா எதுவும் தான தர்மம்னாலும் பண்ண முடியாது நான் வந்து ரொம்ப வயசானவன் என்னால் என்னமும் பண்ண முடியல ஏதாவது எளிய காயத்ரி மந்திரம் எதாவது இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னா ஐயா கிட்டே கேட்போம் ஐயா எளிய காயத்ரி மந்திரம் இந்த சனி பகவானுக்கு சொல்லுவோம் எப்பொழுதுமே சரணாகதி தத்துவம் அப்படின்றது சனீஸ்வரனுக்கு ரொம்ப பிடிச்சது யாரால் ப்ராப்ளமோ அவங்கள்ட்ட சரணாகதி அடையிறது அப்போ அந்த சனியுடைய காகத் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க ஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத் இதை எப்பொழுதுமே சூரிய உதயத்துக்கு அப்புறம் குறைஞ்சது ஒரு நாளைக்கு எட்டு ட்ரிப்பு சனி பகவான் அப்படின்னா என்றைக்கே எட்டு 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 ட்ரிப்பு சொல்லணும் அதுவும் பார்த்திங்கன்னாக்கா சனிக்கிழமையில் சனி ஹோரையில் காலையில் ஆறு ஊட்டி ஏழில் இந்த சனி காயத்திரியை சொல்லணும் இந்த சனி காயத்திரியை சொல்லி அவர்கிட்ட சரணாகதி அடையும் போது எளிய பிரச்சனைகள் எல்லாமே எப்படி சூரியனை கண்டுபிட்டு பனி விலகுது அதே மாதிரி விலகுமா விலகும் அப்போ இந்த வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு பண்ணலாமா இது ஒரு சில இதில் சொல்லுவாங்க பிள்ளையாரோடைய இது முருகனோட இதுன்ட்டு முருகன் உலகத்தை சுற்றிட்டு பாரு பிள்ளையார் வந்து என்ன பண்ணுவார் தாய் தந்தையே உலகம் உலகமே தாய் தந்தை அப்படின்ட்டு அதேமாரி இந்த எளிய பரிகாரம் இந்த காயத்ரி மந்திரத்தை நாங்கள் எங்களோட இந்த யூடியூப்பில் ஸ்டில்லாகவே கொடுக்குறோம் அதை அதையும் பார்த்து படிச்சுக்கோங்க ஓம் காக துவஜாய வித்மகி கற்க அஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜயோத்யா மந்தம்னாக்க அவருக்கு கால் ஊனம் அதனால் மெல்லமாக செல்லக்கூடிய கிரகங்கள் அதே போல் ஊனமுற்றவங்களுக்கு இந்த இரும்பு கைத்தடி மொபைல் பண்ணுற இந்த வாக்கிங் இது இது எல்லாமே வாங்கி கொடுக்கலாமா வாங்கி கொடுக்கலாம் இந்த காயத்துலேயும் சொல்லலாம் இதுக்காக நீங்கள் எந்த விதமான சிரமமும் பட வேண்டாம் வீட்டில் இருந்துக்கிட்டே இதை செய்யும் பொழுது ஒவ்வொரு முன்னேற்றமாக உங்களுடைய வாழ்க்கையில் வருமா வரும் சனியை போல் கொடுப்பவரும் இல்லை சனியை போல் கெடுப்பவரும் இல்லை சனி கொடுப்பதை கெடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது சூரியனுடைய புத்திரன் சனி பகவான் அப்போ அந்த சனி பகவானை பொறுத்தளவுக்கு சரணாகதி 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 அடைஞ்சோம் அப்படின்னாக்க வாழ்க்கையில் வெற்றி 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 கிடைக்குமா கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும்னு சொல்லலாம் இதுக்கு அடுத்தது மேஷத்திலிருந்து மீனம் வரையிலும் இந்த சனி வக்ர நிவர்த்தி கிட்டத்தட்ட நூற்றி பத்து நாள் இந்த நூற்றி பத்து நாளும் எந்தெந்த ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலனங்கள் கொடுக்க போகிறாரு என்னென்ன கெடுபலங்கள் கொடுக்க போகிறாரு அப்படின்றத பார்ப்போமா தனுசு நேயர்கள் மூலம் பூராடம் முத்திராடம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி குரு பகவான் இப்போ இந்த சனி வக்ர நிவர்த்தியார அடுத்த நாள் பார்த்தீங்களையானால் குரு வக்ரமரர் என்ன சார் இது எடுத்த உடனே எப்படி ஒரு குண்டை போடுறீங்க சனி வக்கர நிவர்த்தி யாருதுனால ஏதாவது நல்லது வரும்னு பார்த்துட்டு இருக்கோம் குரு வக்கரமாரன்னு சொல்கிறீங்கன்னா கவலைப்பட வேண்டாம் மூணாம் இடத்தில் சனி பகவான் இவ்வளவு நாளாக அவங்கள படுத்து எடுத்துட்டாரு ஏன்னா வக்கரகதியில் இருக்கும்பொழுது எந்த ஒரு விஷயமுமே உங்களுக்கு வந்து சரியாக வந்திருக்காது முயற்சிகள் எல்லாமே தோல்வியில் தான் இருந்திருக்கும் ஆனால் இப்போ பார்த்தீங்களேன்னால் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து உங்களுக்கு வெற்றி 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 அது மட்டுமே இருக்கும் கவலைப்படவே தேவையில்லை ஏன்னா மூணாம் இடத்தில் சனி பகவான் இருந்தால் முடிசூடா மன்னன் சொல்லக்கூடியது ஜோதிட சாஸ்திரம் அதனால் வந்து நிச்சயமாக உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இவ்வளவு நாளாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் எட்டாம் இடத்துல மறைஞ்சு உச்சம் பெற்று போயிருந்தார் அதிச்சாரத்தில் அவர் ஆறுது அதுவும் நல்லது உங்களுக்கு உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் வெளிநாடு வெளிவூர் மாநிலம் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பார்த்திங்கன்னா எழுத்துப் பணியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அது தவிர ப்ரொஃபஸர்ஸு டீச்சர்ஸு சொல்லி கொடுக்கக்கூடிய அந்த இந்த ஆப் விற்கிறவங்க அதாவது ஆப்னு சொல்லக்கூடியது எஜுகேஷ்னல் ஆப்ஸ் விற்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது அது தவிர ஏனால் மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்க போகிற உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார் அது தவிர உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறதுனால வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய வெளியூர் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்று வரக்கூடிய ஷார்ட் ட்ரிப் வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அது தவிர பார்த்தீங்கன்னா இந்த ட்ரேடிங் செக்மெண்ட்டு மெட்டல் ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் அது தவிர வந்து இந்த காலகட்டத்தில் ஏன்னால் இந்த கோல்டு அதாவது மெட்டல் ட்ரேடிங் பண்ணுறவங்க இவங்க நெய் வியாபாரம் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் பொற்கொள்ளர்கள் அவங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும் தடார்னு வந்து பொண்ணினுடைய விலை ஏறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் சட்டம் ஒழுங்கில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் சரி இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் சனி பகவான் பார்க்குறார் இது வந்து எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா கிட்டே கேட்போம் அருமையாக சொன்னீங்க தனு ராசியை பொறுத்தளவுக்கு சனி பகவானுடைய விசேஷ பார்வை அஞ்சாம் இடத்தை பார்க்குது இந்த அஞ்சாம் இடம் என்று இது ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்கிறது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானமாக குறிக்குது அப்போ இந்த தனுர் ராசி சேர்ந்த நண்பர்கள் நீண்ட நாட்களாக திருமணமாகி வம்சம் விருத்தி கிடைக்காதவங்க குழல் இனிது யாழ் எம் எம்மக்கள் குரல் கேளார் எப்போ எந்த வீட்டில் குழந்தையோட அழுகுறல் இல்லையோ அந்த வீடு இல்லாததற்கு சமானம் அப்படி ஏற்பட்ட இந்த தனுர் ராசி என்பர்களுக்கு வம்சம் விருத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் இருக்கின்ற சனி பகவான் பார்க்குறார் எத்தனாம் பார்வையாக மூணாம் பார்வையா அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார் ஆணுக்கு பொறுத்தளவுக்கு நாலாம் இடம்ன்றது விந்துஸ்தானம் அல்லது கர் கர்ப் பெண்களுக்கு பொறுத்தளவுக்கு நாலாம் இடம்ன்றது கர்ப்பம் தாங்கும் ஸ்தானம் ஆண்களுக்கு பொறுத்தளவுக்கு மூணாம் இடம்ன்றது முயற்சி ஸ்தானம் விந்தணு இது பண்ணக்கூடிய காலகட்டங்கள் நீண்ட நாட்களாக இந்த தனுராசியை சேர்ந்த ஆணுக்கோ பெண்ணுக்கோ இந்த காலகட்டங்களில் வம்சம் விருத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர ஒன்பதாம் இடத்தை சனி பகவான் பார்க்குறார் இந்த ஒன்பதாம் இடம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் உயர்கல்வி ஸ்தானம் அப்படிம்போம் இந்த உயர்கல்வி அப்படின்ற பொறுத்தளவுக்கு எம் காம் சிஏ ஐஐடி டபிள் ஐட்டு தவிர எச் படிப்புகள் மற்றும் ஐஏஎஸ் முயற்சி செய்யக்கூடிய தனுர் ராசி முயற்சி ஸ்தானத்தில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டு அவரே ஒன்பதாம் பார் ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால உயர்கல்வியில் ஏற்பட்டுகின்ற தடங்கல்கள் தாமதங்கள் விலகி வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தவிர சனி பகவான் பகவானுடைய தன்னுடைய விசேஷ பார்வையான பத்தாம் பார்வையாக உங்களுக்கு ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான விருச்சிகத்தை பார்க்குறாரு இந்த வேலைக்கு பார்க்கக்கூடியவங்க படித்த படிப்புக்கு நான் ஹையர் எஜுகேஷனுக்காக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு சென்று படிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு வெளிநாட்டு பதவி வேர்வு வெளிநாட்டில் யூனிவர்சிட்டி வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு வெளிநாட்டில் தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகளையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பணத்துக்கு பஞ்சமே இருக்காது பயப்பட வேண்டாம் கேட்குற இடத்துல பணம் கொட்டோ கொட்டோம் கொட்டும் அது என்ன சாமி அப்படின்னாக்க மூணாம் இடமான முயற்சி சாணத்தில் ராகுவும் இருக்கிறாரு கேட்ட இடத்துல பணத்தை கொடுப்பாரு பட் இருந்தாலும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் கடன் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு அபரிமிதமாக வாங்கிட்டாக்க சில நேரங்களில் சங்கடங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்போ தனுர் ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருந்தாலும் ஒரு சில பேருக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்திரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை அப்படின்னா இந்த நூற்றி நாற்பது நூற்றி பத்து நாளில் கிடைக்கக்கூடிய பலன்களின் அளவின் தன்மை குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னாக்கா நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ብናይር ወይ ልግለግ விநாயகருக்கு உகந்த நாள் அப்படின்றது திங்கக்கிழமை மற்றும் சங்கடகத சதுர்த்தி நாள் அப்போ திங்கக்கிழமை திங்கக்கிழமை போயிட்டு விநாயகருக்கு வெத்தலை மாலை வாங்கி சாத்திட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு வாங்க அதே போல் சங்கடகத சதுர்த்தி இந்த நூற்றி முப்பத்தி நாளில் வரக்கூடிய சங்கடக சதுர்த்திக்கு விநாயகருக்கு பால் பன்னீர் இளநீர் வாங்கி கொடுத்து அந்த அபிஷேக திரவியங்களை சாத்திக்கிட்டு வாங்க இதை தவிர சனி பகவானை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அடுத்த இறைவன் அப்படின்ற பொறுத்தளவுக்கு எம்பெருமான் ஆஞ்சநேயர் ஆஞ்சநேயருக்கு வியாழக்கிழமை வியாழக்க கிழமை என்ன பண்ணணும் அப்படின்னாக்க அவருடைய மாருக்கு வெண்ணெய் வாங்கி சாத்தணும் அவர் மனம் போது இந்த தனுர் ராசிக்காரங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகளை அத்தனையுமே விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டா வாய்ப்புகள் உண்டு ஸோ மொத்தத்தில் இந்த சனி வக்ர நிவர்த்தி தனுர் ராசிக்காரங்களுக்கு அள்ளி கொடுக்கும்னு சொல்லலாமா அள்ளி கொடுக்கும்னு சொல்லலாம் இருந்தாலும் மொத்தத்தில் இந்த தனுர் ராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி என்னென்ன நற்பலன்களை என்னென்ன கெடுபலங்களை கொடுப்பார் அப்படின்றத அஷ்டுவ கேஎஸ் ஏங்காரவங்க சொல்லுவாங்க கன்க்ளூஷனாக ஐயா தனுர் ராசியை பொறுத்தவரை ஏற்றமான காலம் ஏன்னா சனி பகவான் மூணாம் இடத்தில் வக்ர நிவர்த்தி அடைந்து ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்க போகிறார் இவ்வளவு நாள் இல்லாத அளவுக்கு ஒரு பெரிய திடீர் ஜாக்வாட் அடிக்க போது எல்லா முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்க போதும் உடல் உழைப்பு அதிகமாக இருக்கும் தூக்கமின்மை இருக்கக்கூடும் வெளிநாடு வெளிவோர் வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும் ஆனால் தந்தையின் சொத்துக்கள் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய மாணவர்களுக்கு டாப் ரேங்கிங் யூனிவர்சிட்டிஸ் நீங்கள் எது அதிகமாக விருப்பப்பட்டு போடுறீங்களோ அந்த யூனிவர்சிட்டிஸ் கிடைக்காது அதுக்கு கீழே இருக்கக்கூடிய கீழ் மட்டும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அது தவிர பார்த்தேன்னா குழந்தைகள்னால சிறு சிறு தொல்லைகள் வரும் குழந்தைகள் வந்து சொல்பேச்சு கேளாமல் இருக்கும் ஏன்னா அஞ்சாம் இடத்த சனி பார்க்கறதுனால குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் உண்டான உறவுகள் பாதிக்கக்கூட வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய பதவிப்புகள் அந்தஸ்து நிச்சயமாக ஏற்றமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த காலகட்டத்தில் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது கவலைப்பட தேவையில்லை மொத்தத்தில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு எண்பத்தி ஐந்து விழுக்காடு இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு ஏற்றமும் மாற்றமும் இருக்கும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் பார்த்த அன்பர்களுக்கு நன்றி இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும் நன்றி நமஸ்காரம்